Dhanusu rasi, uthiradam நட்சத்திரம். இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. ஐந்து ப்ளஸ் பத்து பதினஞ்சு. பதினஞ்சு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. பதினஞ்சு ப்ளஸ் ஏழு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இந்த செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக பார்த்தோமானால் ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், நான்காம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. ஏழாம் இடத்துல இருந்து பார்வை அப்படிங்கிறது ஏழாம் பார்வையாக ராசி, பதினோராம் இடத்துல அஞ்சாம் பார்வையாக, ராசிக்கு மூணாம் இடத்துல ஒன்பதாம் பார்வையாக. இந்த பார்வையெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் கடந்த வருஷத்துல ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறாம் இடத்துல இருந்து கொஞ்சமான கஷ்டம் கிடையாது. நிறைய பேருக்கு வந்து தசாபுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்தது. அது வயசுக்கு ஏற்ற மாதிரி, அவங்க செய்கிற தொழில் வேலை வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி, அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகளை கொடுத்தது. படிக்கக்கூடிய காலங்களில் நிறைய மனசு சார்ந்த தடைகள், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தது. இப்போ பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்படின்னாக்கா படிக்கிற காலகட்டத்தில் இருப்பீங்க. படிப்பு அப்படிங்கிறது இது வரைக்கும் தடையாக இருந்தாலோ மனசு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலோ எல்லாமே கிளியர் ஆகும். படிப்பில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை, அங்கே ராகு இருக்குது, ராகுடைய நட்சத்திரம் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். நீங்கள் நேரம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு சைலண்ட்டாக இருந்தால் கூட இப்போ நீங்கள் எடுத்தால் தான், எந்த ஒரு முடிவும் எடுத்து முயற்சி பண்ணால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்புகள். ஏன்னா நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாக்கா அப்படியே சைலண்ட்டாக இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் முயற்சி பண்ணணும். படிப்பு இதை தான் படிக்கணும், எதிர்காலத்துக்கு இதுதான் தேவை அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லைனா இந்த ஒரு வருஷம் வீணாக போகும். இந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது நீங்கள் பயன்படுத்திட்டீங்கனாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், அதாவது பார்ட் டைமில் குடும்ப சுமை காரணமாக, படிப்பு தேவைக்காக, பணம் தேவைக்காக நிறைய பேர் வந்து பார்ட் டைம்லலாம் ஒர்க் பண்ணுறாங்க படிச்சுட்டு. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சிகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. பொருளாதார வளர்ச்சிகள், திடீர் வேலை வாய்ப்புகள் கொடுக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படிச்சுட்டே விளையாட்டுத்துறையிலலாம் இருப்ப இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி. தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு, ஏன்னா செவ்வாய் தசை அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ராசிக்கு விரையாதிபதி ஐந்து குடைவர். இந்த ராசிக்கு வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக செவ்வாய் வந்திருந்தால் நிறைய தடைகளை கொடுத்துருக்கும் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அது மாதிரி தடை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு முன்னேற்றங்களை பார்க்கலாம் படிப்பு ரீதியாக. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பதினெட்டு வருடங்கள் நாற்பது வயசு வரைக்கும் ராகு தசை. ராகுக்கு நான் நிறைய சொல்லிட்டேன், நிறைய விதிவிலக்குகள் உண்டு ராகுக்கு. சாதாரணமாக சொல்லிட முடியாது ராகு தசைக்கு பலன், அதாவது பொது பலனா இது இங்கே இருந்தால் இப்படி உங்கள் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சு, அந்த யோகம் செய்யக்கூடிய இடத்து வீட்டதிபதி வந்து நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னாக்கா பதினெட்டு வருடங்களும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். அதே மாதிரி அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் பதினெட்டு வருடங்களும் கெடுபலன்களை கொடுத்துரும். நீங்கள் எந்த மாதிரியான அமைப்பில் இருக்கிறீங்க அப்படின்ட்டு உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். இது மாதிரியான கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள் வந்துச்சு, இப்போ ராகு தசை உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா குரு பயிற்சி, குருவுடைய பார்வை அப்படிங்கிறது சிறப்புன்னு எடுத்துக்கலாம். வேலை ரீதியாக முயற்சி பண்ணி கிடைக்கல, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை ட்ரை பண்ணுற கிடைக்கல, இப்போ கிடைக்கும். நேரம் சரியில்லாத நபர்களுக்கு, தசா புத்தி சரியில்லாத நபர்களுக்கு இப்போ கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் சரி வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஒரு வருஷம் கேப், இப்போ குருவோட பார்வை இருக்குது அப்படின்னாக்கா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வேலை சார்ந்து, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை சார்ந்து, இல்லை இங்கேருந்து வேலை நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏற்கனவே வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்தது இது வரைக்கும், ஏன்னா படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ அந்த வேலை நல்லபடியாக நிரந்தரமாகும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள், வேலை அழுத்தங்கள், ப்ரெஷர், இது மாதிரியெல்லாம் இருக்குது இல்லையா, மன அழுத்தங்கள், இதெல்லாம் இருக்காது, கிளியராகும். தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். திருமணத்தில் நிறைய தடைகளை கொடுத்துருக்கும் ராகு பகவான். ஏன்னா சூரிய சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. ஏன்னா இந்த வயசுல வருது, இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வருது. ஒரு சில பேருக்கு வந்து பதினெட்டு பத்தொன்பதுலாம் திருமணம் நடந்துரும். அது வந்து செவ்வாய்னாவே சொல்லவே தேவையில்லை, இந்த உத்திராட நட்சத்திரம்னா சொல்லவே தேவையில்லை. ஏன்னா பதினாறு வயசுல இருந்து அதுக்கு உண்டான காரகத்துவங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேருக்கு சும்மாவே கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, டாக்டர் கூட படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க, பொண்ணை வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு நினச்சிருப்பாங்க, பையனை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா டாக்டருக்கு படிக்கிறதுன்றது ஒரு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் ஆகிடும். இருந்தாலும் இந்த கல்யாண பேச்சுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது பதினா பதினேழு வயசுலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும், இப்படி தான் இருக்கணும், அப்படி இப்படின்னு பலவித கற்பனைகள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களை பிறக்கக்கூடிய ஆணோ பெண்ணுக்கோ இருக்கும். ஏன்னா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால, செவ்வாய் தசை இடையில வர்றதுனால, இந்த காலகட்டத்தில் வர்றதுனால, அப்போ செவ்வாய் தசையிலே ஒரு சில பேருக்கு கல்யாணம் நடக்கிறதும் உண்டு. படிப்பு போதும் அப்படின்ட்டு நிறுத்திட்டு திருமணத்தை பண்ணுறவங்களும் உண்டு. ஏன்னா செவ்வாய் தசை வந்தாலே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி வலுவாக இருந்து ஏழரை சனியோ இல்லை வந்து அஷ்டம சனி ஏதாவது கிராஸ் ஆனால் வந்துடும். ஏழரை சனியோ, அதாவது அவயோக தசையாக இருந்தால் மட்டும்தான் திருமணத்தை கொடுக்கும். யோக தசையாக இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் திருமணத்தை கொடுக்காத. அந்த வயது காலகட்டத்தில் படிப்பு ரீதியாக போக வைக்கும், மேற்கொண்டு படிப்பெல்லாம் கொடுத்துரும், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி நோக்கி போக வைக்கும். ஏன்னா படிப்பு கொடுத்தா தான் நீங்கள் வந்து வேலை, பொருளாதாரம் நல்லாயிருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லாயிருக்கும். படிப்பெல்லாம் பதினேழு வயசில் ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு திருமணம் நடக்குது அப்படின்னாக்கா அவங்க வாழ்க்கை கேள்விக்குறி தான் அதிகபட்சமாக. ஏன்னா வறுமை காரணமாக அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, பதினெட்டு பத்தொம்பதுலாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது மாதிரி நடக்கிறதும் உண்டு. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னாக்கா இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ராகு தான் திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இதில் வந்து செவ்வாயும் சம்மந்தப்படும் அப்படிங்கிறதுக்காக செவ்வாயை பற்றி நான் சொன்னேன். நான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு உண்டான காலகட்டம். ராகு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் இப்போ இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, முப்பது வயசு வரைக்கும் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க. இதுக்கு முன்னாடி ஏழரை சனி போயிருக்கு, ஆறாம் இடத்துல குரு மறைவு. குரு வந்து கோச்சார ரீதியாக உங்களுக்கு சரியில்லை இது வரைக்கும். இப்போதான் வருது குரு ஏழாம் இடத்துக்கு வருது. எட்டாம் இடத்துக்கு போனாலும் உச்சமாக இருப்பார், ஒன்றும் பிரச்சனை வராது, பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. குரு பகவான் கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லாவே போயிட்டுருக்கு. அப்போ சிறப்பான ஏற்றம் திருமண ரீதியாக அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, இது எல்லாமே இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வேலை தேடக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த நேரங்களில் கொடுக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டு இது வரைக்கும் தொழில் அமையல, வேலை அமையல, வேலையில் வந்து நிறைய பிரச்சனைகள், ப்ரொமோஷன் கிடைக்கல, இது எல்லாமே நீங்கள் கஷ்டப்படுவீங்க இல்லையா? இப்போ கஷ்டங்கள்லேருந்து விடுதலை ஆக போகுது. இந்த பார்வை அப்படிங்கிறது தொழில் நல்லா அமையும், வேலை நல்லா அமையும், எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை அப்படிங்கிறது குரு தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி, ராசிக்கு நாலாம் அதிபதி. இவர் சிறப்பான தசையாக இருக்கக்கூடிய காலம், அருமையான முன்னேற்றங்களை கொடுக்கும். இப்போ வேலையில் இருக்கிறீங்களா, வேலையில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, நல்ல ஒரு முன்னேற்றம். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல நல்ல ஒரு பேர், பதவி, புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகம், அதாவது வீடு கட்டக்கூடிய யோகம். என்னென்னலாம் குறை இருக்கோ, இப்போ வீடு கட்டி குறையா இருக்கும் ஒரு சில பேருக்கு, ஒரு ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்கோ, சேல் பண்ணாமல் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்னு நினைப்பீங்க. இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நிறைவேறும். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கூட விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த நேரங்களில் முதலீடுகள் அதிகமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். முதலீடு அப்படிங்கிறது பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இன்னொருத்தரை நம்பி பண்ணாதீங்க, உங்களை நம்பி என்ன பண்ணாலும் சரி நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஐம்பத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசையை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலாக போவோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி தசைக்கு மட்டும் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால், குரு பகவானுடைய நட்பு கிரக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா சூரியன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் குருவுடைய நட்பு கிரகங்கள். சனியின் நட்பு கிரகம் தான், ஆனால் நியூட்ரல். இது மாதிரியான நட்பு கிரகங்கள் வந்தீங்கன்னாக்கா முதல் ஒன்பது வருடங்கள் கஷ்டத்தை கொடுக்கும், பின்னாடி பத்து வருடங்கள் நல்ல பலன்கள் கொடுத்துரும். எந்த பகுதியில் இருக்கிறீங்கன்னு தெரியாது, முதல் பகுதியா இரண்டாவது பகுதியா அதை நீங்கள் பார்த்துங்க. புத பகவானுடைய பகை கிரக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா முதல் பத்து வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துரும், பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடங்கள் கெடுபலன்கள் கொடுத்துரும். நீங்கள் எந்த பகுதியில் இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. இது வரைக்கும் கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை இருக்காது, தீர்வுகள் நல்லா இருக்கும், உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லா இருக்கும், வர வேண்டிய பணம் வந்து சேரும், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். ஏன்னா இந்த புதன் அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி தசை, பத்து குடையவன் தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. அவயோக தசையாக இருந்தால் கூட குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். தசாபுத்தி ரீதியாக உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது, கடன் பிரச்சனை, நோய் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய வாரிசுகளோட வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சிகளாக இருக்கும். வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே புதன் தசையில் கொடுத்துரும். ஏன்னா குரு பார்வை, குரு இருக்கிற இடமே புதனோட வீடு, கெடுபலன்களை செய்யாது, அபரிவிதமான வளர்ச்சிகளை தான் கொடுக்கும். இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பார்வை மூலயமா மட்டும் இல்லாமல் தசாபுத்தி மூலியமாக நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார். நன்றி.